ஹலோ, அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா கந்திருஷ்டியை பற்றி பார்க்க போகிறோம். கந்திருஷ்டி எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நீங்கள் கேட்கலாம். கந்திருஷ்டி இருந்துச்சுன்னா பெரியவங்களா பெரியவங்களாக இருந்தாலும் சரி, குழந்தைங்களா இருந்தாலும் சரி, உடம்பெல்லாம் வலி அடித்து போட்ட மாதிரி இருக்கும், கை காலெல்லாம் விட்டு போகிற மாதிரி இருக்கும், உடம்பு பூராவும் வலிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் குழந்தைங்களா இருந்தால் சாயங்கால வேளையில் கற்பூரம் சுற்றி போடுங்க. பெரியவங்களாக இருந்தால் மிளகா, கடுகு, உப்பு எல்லாத்தையும் சுற்றி போட்டு வெளியில் பேப்பரில் வச்சு கொளுத்திருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நாம் நம்ம உடம்புல இருக்கிற அந்த கண் சித் கண் திருஷ்டி நீங்குவதை நம்ம கண் கூட பார்க்கலாம். கிராமப்புறங்களெல்லாம் கூரை வீடு இருந்துச்சுன்னா அந்த கூரையை பிச்சுட்டு வந்து சுற்றி போடுவாங்க. ஆனால் நம்ம ச சிட்டியில் இருக்கிறவங்க அந்த மாதிரி செய்ய முடியாது. ஹலோ, நம்ம வீட்டில் கந்திருஷ்டியை பற்றி இவ்வளோ நேரம் பேசணும். அதே மாதிரி தீய சக்திகள் வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம வீடை துடைக்கும் போது கொஞ்சம் கல்லுப்பு போட்டு துடைக்கணும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை விளக்கேற்றணும். விளக்கேற்றிட்டு சாம்பிராணி புகை வீட்டை சுற்றி வெளியில் போடும்போது நமக்கு நமக்கு ரொம்ப நல்லது. வெளியில் கொஞ்சம் வாசல் தெளிக்கும்போது வெறும் தண்ணி தெளிக்காமல் கொஞ்சம் மஞ்சள் மஞ்சள் போட்டு தெளித்தோன்னா நமக்கு காலையிலேயே லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும், தீய சக்திகள் எதுவும் உள்ளே வராது. அதே மாதிரி வாசலில் வாசல் வெளி கேட்டுக்கு மா இலை வாரத்தில் ஒரு முறை மா இலை வந்து நம்ம கட்டி விட்டோன்னா அது நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படுத்தும். அதே மாதிரி தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு சனிக்கிழமை அன்னைக்கு வாசப்படிக்கு வாசல் மேலே மா இலை தோரணம் கட்டிட்டு ஒரு பதினோரு மா இலையை வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு நூலில் கோர்த்து கட்டி விட்டோன்னா நமக்கு ரொம்ப நல்லது. மறு சனிக்கிழமை அதை எடுத்துட்டு அதே மாதிரி புதுசாக வந்து அந்த பதினோரு மா இலை வந்து நம்ம கட்டிக்கிட்டே வந்தோன்னா நமக்கு ரொம்ப நல்லது நடக்கும். குழந்தைங்களுக்கு வந்து கண் திருஷ்டி வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம காலில் வந்து கருப்பு கயிறு கட்டணும். அப்படி கட்டும்போது குழந்தைங்க வெளியில் போயிட்டு வரும்போது எந்த ஒரு க கண் கண் திருஷ்டி தோஷம் வந்து குழந்தைங்கள வந்து தாக்காது. அந்த கருப்பு கயிறு வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கும். நம்ம கோவிலுங்களுக்கு போகும்போது அங்கே கிடைக்கிற சாமி கயிறு எடுத்துகிட்டு வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கையில் கட்டி விடுறது ரொம்ப நல்லது. சின்ன குழந்தைங்களா இருந்தாங்கன்னா மாலை வேளையில் கற்பூரம் டெய்லியுமே கற்பூரம் சுற்றி வெளியில் வாசலில் வைக்கும்போது அந்த குழந்த அன்றைக்கி நைட்டு நிம்மதியாக தூங்கும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். குழந்தைங்கள குழந்தைங்களுக்கு வந்து நம்ம கரி கண்டிப்பாக வந்து கருப்பு பொட்டு வைக்கணும். மையில் வந்து கருப்பு பொட்டு வச்சோன்னா கால்லையும் வச்சோன்னா குழந்தைங்களுக்கு வந்து அந்த திஷ்டி தோஷம் வந்து தாங்காது.
அதே மாதிரி டெய்லி வந்து வாரத்தில் ஒரு முறை சாம்பிராணி புகை போடும்போது குழந்தைங்கள குளிக்க வச்சு வ குளிக்க வச்சு கொண்டு வரும்போது குழந்தைங்களுக்கு வந்து அந்த சாம்பிராணி புகை வந்து போடும்போது அந்த குழந்தைங்களுக்கு கெட்ட அந்த து துர் துர்சக்திகளுடைய இதெல்லாம் வந்து அண்டாது. இதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா குழந்தைங்க ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம வீட்டை வாசலில் வந்து மஞ்சள் தண்ணி தண்ணியில் வந்து மஞ்சள் போட்டு நம்ம தெளிச்சுட்டு கோலம் போட்டு வந்தோம்னா நமக்கு ரொம்ப நல்லது. இதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா நம்ம வீட்டில் வீட்டுக்குள்ளேயும் நல்ல லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். தீய சக்தியிலேருந்து நம்ம வீட்டை நம்ம வீட்டையும் காப்பாற்றலாம், நம்ம குழந்தைங்களையும் காப்பாற்றலாம், நாமளும் நல்லா இருப்போம். அதே மாதிரி நாம் வெளியில் போகும்போது ஒரு எலுமிச்சம்பழம் நம்ம கையில் பர்ஸ்லேயோ கையிலையோ வச்சு நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா நமக்கு அந்த எலுமிச்சம்பழம் ஒரு பாதுகாப்பான கேடயமாக நமக்கு இருக்கும். அது வந்து ரொம்ப நல்லது. அப்படியும் முடியலன்னா ஏதோ ஒரு வேப்பிலை இல்லை ஒரு வெத்தலை அந்த மாதிரி எடுத்துகிட்டு போ போனோன்னா ரொம்ப நமக்கு போன காரியம் நல்லபடியாக முடியும். அதுவும் நமக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். இதெல்லாம் நம்ம செய்யும்போது நமக்கு வந்து கஷ்டங்கள் நீங்கி வறுமை நீங்கி நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் ஏற்பட்டு நம்ம குழந்தைங்க நாம் எல்லாமே வந்து ஆரோக்கியமாக இருப்போம். இந்த மாதிரி நீங்கள் செய்துட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. இது இது வரைக்கும் நான் வந்து சொன்ன இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.